ஹலோ ஹோம் மேக்கர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ஸோ என்றைக்கும் போல் ரொட்டீன் தான், டெய்லி உள்ள ரொட்டீன் தான், புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ துணி இருந்துச்சு வெள்ளாவி வைக்கிறதுக்கு. காலையிலேயே அந்த வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் 2 கொய்யா செடி வச்சுருக்கோம், தொட்டியில் தான் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒன்று தாய்லாந்து கொய்யா, ஒன்று நார்மல் கொய்யா. இந்த நார்மல் கொய்யாவில் வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சிருந்து பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு அறுவடையாட்டு ஒரு 3 காய் ரெடி ஆகிடுச்சு. கை வைக்கிறதுக்குள்ளேயும் அடந்து வந்துருச்சு. அவ்வளோ தூரம் சூப்பராக பழுத்துருச்சு இந்த பழம். அதுக்கப்புறம் இன்னும் 2 வந்து சாப்பிடக்கூடிய ஸ்டேஜில், பட் பழுக்கலை, பட் சாப்பிடக்கூடிய ஸ்டேஜில் இருந்துச்சு. ரெண்டையும் பறித்து எடுத்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இதை பறிக்கும் போதே. ஏன்னா நம்ம வீட்டில் ஜஸ்ட்டு சும்மா தொட்டியில் வச்சு வளர்த்த செடி காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடனே கட் பண்ணி சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சும்மா சொல்லக்கூடாது, கடையில் வாங்குறதெல்லாம் இந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு. நம்ம உரம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல, மருந்தடிக்கல, ரொம்ப ஆர்கானிக்காக வளர்த்துது. ஸோ உங்கள் வீட்லேயும் இடம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தொட்டிலே இந்த மாதிரி செடி வளர்த்து பாருங்க.